கேரளாவில் உள்ள இருபது தொகுதிகளிலும் காலை ஒன்பது மணி நிலவரப்படி பனிரெண்டு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன. இது தொடர்பாக விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் சந்தோஷ். சந்தோஷ், கேரளாவில் வாக்குப்பதிவு எந்த அளவுக்கு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது? பத்து மணி நிலவரப்படி எத்தனை சதவீத வாக்குப்பதிவுகள் பதிவாகி இருக்கின்றன? தகவல்கள்.
நிச்சயமாக கேரளாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தேர்தல் கள சூடை விட பார்த்தீங்கன்னா இங்கே அதாவது காலநிலையினுடைய வெப்பம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கிறது. பொதுமக்கள் வந்து இந்த வெப்பத்திலிருந்து தப்பிப்பதற்காக தான் வந்து காலை ஏழு மணி முதலே பார்த்தீங்கன்னா வாக்குச்சாவடி அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய மையங்களுக்கு வந்து அவர்கள் நேரத்தில் வந்து அந்த வாக்குகளை வந்து பதிவு செய்யணுங்கிற நோக்கத்தில் காலை முதலே வந்து ஒவ்வொரு வாக்குச்சாவடி மையங்களுக்கும் வந்து தங்களுடைய வாக்குகளை வந்து பதிவு செய்து வருகிறார்கள். தற்போது கேரளாவினுடைய மொத்த வாக்கு சதவீதம், அதாவது வாக்கு பதிவு செய்யப்பட்ட சதவீதம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பன்னிரெண்டு சதவீதம் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் வந்து தற்போதைய நிலவரப்படி திருச்சூர் மாவட்டம் தான் அதிகப்படியான பதிவில் இருக்கிறது. தற்போது நம்ம பக்கத்தில் வந்து வாக்கு செலுத்தி, அதாவது முதல் தவணையாக வந்து இவர் வந்து வாக்கு செலுத்தியிருக்கிறாரு. அவர்கிட்ட நம்ம கேட்போம், இவர் அந்த அனுபவம் எப்படி இருந்ததுன்னு சொல்லி கேட்போம். எங்கே இருந்த எக்ஸ்பீரியன்ஸ்?
കുഴപ്പമില്ല, നല്ല ആദ്യമായിട്ട് ചെയ്യണം. ഞാൻ അതുൽ, അപ്പോൾ പ്ലസ് ടു കഴിഞ്ഞു.
எങ്ങനെ எக்ஸ்பீரியன்ஸ்?
ഇപ്പോൾ എക്സ്പീരിയൻസ് പറയാൻ സന്തോഷമുണ്ട് ഇപ്പോൾ ചെയ്തപ്പോൾ, അങ്ങനെയൊക്കെയാണ്.
நீயா
എൻ്റെ പേര് അഞ്ജലി. ഞാനും ഫസ്റ്റ് ടൈമാണ്. നല്ല സന്തോഷമുണ്ട് ചെയ്തത്.
எങ്ങനെ எக்ஸ்பீரியன்ஸ்?
ആ, നന്നായിരുന്നു.
சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள், இந்த காலையில் நேரத்தில் வந்து ஓட்டு போடுறதுக்கு வர்றதுக்கான காரணம் என்ன?
காரணம் சூடு தான். அது ரொம்ப ஹாட்டாக இருக்குது. சன்லைட்டு நேரப்படாது. அதுக்கெல்லாம் இங்கே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கு. ஆனாலும் ஹாட்டு ரொம்ப சூடாக இருக்குது, ரொம்ப டயர்டாக இருக்கும். உட்கார்றதுக்கு சேர் எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கு. அப்புறம் மெடிக்கல் ஆஃபீஸர்ஸ் இருக்குது, அதெல்லாம் இருக்குது. இருந்தாலும் ஹாட்டு ரொம்ப ரொம்ப பிரச்சனை.
ஓகே
அதனால தான் காலையில் இப்போ இங்கே கிளம்பிட்டேன்.
ஓகே, இப்போ காலையில் நீங்கள் ஓட்டு போடுறதுக்கு வந்தீங்க இல்லையா? இப்போ இவங்க செஞ்சுருக்கக்கூடிய ஏற்பாடுகள் நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க. இந்த அதாவது எவ்வளோ நேரம் நீங்கள் வந்து காத்திருக்க வேண்டிய நிலை இருக்கு?
இல்லை இல்லை, அதிக நேரமாக காத்திருக்க வேண்டிய அவசியம் வரல. ஆனால் ஜென்ஸோட லைன் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. லேடிஸோட லேடிஸ் இன்னும் வரலன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கழிஞ்சு வீட்டில் வேலை முடிச்சு தானே வர முடியும். அதெல்லாம் முடிச்சுட்டு தான் வர வரும். இன்னும் ஹாட்டாக இருக்கும். அப்போ கொஞ்சம் தண்ணி அது இங்கே அரேஞ்ச் பண்ணணும். இல்லைன்னா அது ஃபஸ்ட்டு மேட்டர். ஏன்னா ரொம்ப ஹாட்டாக இருக்குது, ரொம்ப டயர்டாகும். இருக்கிற பத்து நிமிஷத்துல ரொம்ப டயர்டாகும், ரொம்ப வேர்வையாக வருது.
அதாவது தற்போது அவங்க சொல்ல சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதிக அளவில் வந்து சு அதனுடைய வெப்பத்தினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால முடிந்த வரைக்குமே வாக்காளர்கள் வந்து ஏழு மணியிலிருந்தே தங்களுடைய வாக்குகளை வந்து வாக்குப்பதிவு மையங்களுக்கு வந்து வாக்குகளை வந்து பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். தற்போது நம்ம இருக்கக்கூடிய இடத்துலையும் வாக்காளர்களுடைய எண்ணிக்கையானது அதிகமாகத்தான் காணப்படுகிறது. விறுவிறுப்பாக நடைபெற்று வரக்கூடிய இந்த வாக்குப்பதிவு தொடர்ந்து அதே அளவில் மக்கள் வந்து தங்களுடைய வாக்குகளை வந்து ஒரு பதினோரு மணி பன்னிரெண்டு மணிக்குள்ளாக செலுத்தி அந்த வெப்பத்தினுடைய தாக்கத்திலிருந்து தப்பிக்கணுங்கிற ஒரு நோக்கத்தில் தான் அதிக அளவில் வந்து வாக்காளர்கள் தற்போது வாக்குகளை செலுத்தி வருகிறார்கள்.
சந்தோஷ், தற்பொழுதைய விவரங்களுக்கு நன்றி. இதேபோன்று கர்நாடகாவில் காலை ஒன்பது மணி நிலவரப்படி பதினான்கு தொகுதிகளிலும் ஒன்பது புள்ளி இரண்டு ஒன்று சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கின்றன. இது தொடர்பாக விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் குணசேகரன். குணசேகரன், காலை முதலே கர்நாடகாவில் விறுவிறுப்பாக வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. வெயிலின் தாக்கம் சற்று அதிகமாக இருக்கிறது கேரளாவில் சொல்லியிருந்தாங்க. கர்நாடகாவில் வெயில் தாக்கம் எப்படி இருக்கிறது? மக்களிடையே வாக்களிக்க ஆர்வம் எந்த அளவுக்கு காணப்படுகிறது? விவரங்கள்.
நிச்சயமாக கர்நாடகாவில் மொத்தம் இருக்கக்கூடிய இருபத்தி எட்டு தொகுதிகளில் பதினான்கு தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு என்பது இன்று நடைபெற்று வருகிறது. காலை ஏழு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. பதினான்கு தொகுதிகளிலுமே ஒரு முப்பதாயிரத்தி அறுநூத்தி இரண்டு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டு ஒரு விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்த நிலையில் மக்களும் காலையிலிருந்து ஒரு ஆர்வமான மனநிலையோடு வந்து நீண்ட வரிசையில் காத்திருந்து வாக்குகளை செலுத்துவதை நம்மால் காண முடிகிறது. ஒன்பது மணி நிலவரப்படி தற்பொழுது அதிகாரப்பூர்வமான வாக்குப்பதிவு சதவீதத்தை தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கிறது. இதன்படி இந்த பதினான்கு தொகுதிகளிலும் சேர்த்து ஒன்பது புள்ளி இரண்டு ஒன்று சதவீதம் அளவிற்கான வாக்குகள் வந்து பதிவாகி இருக்கின்றன. இதில் அதிகபட்சமாக தட்சிண கன்னடா தொகுதியில் வந்து பதினான்கு புள்ளி மூன்று இரண்டு சதவீதம் வாக்குகள் பதிவாகி இருக்கின்றன. குறைந்த அளவாக மைசூர் மற்றும் மாண்டியா இரண்டு தொகுதிகளிலும் ஏழு புள்ளி ஏழு பூஜ்ஜியம் சதவீதம் அளவிற்கான வாக்குகள் பதிவாகி இருக்கின்றன. அதே போல பெங்களூருடைய நகர்ப்பகுதிகளை நாம் ஒப்பிடும் பொழுது சராசரியை விட சற்று குறைவாகத்தான் இந்த ஒன்பது மணி நிலவரப்படி வாக்குகள் பதிவாகி இருக்கின்றன. குறிப்பாக பெங்களூர் மத்திய தொகுதியில் எட்டு புள்ளி ஒன்று நாலு சதவீதமும், அதே போன்று தெற்கு தொகுதியில் ஒன்பது சதவீதம், வடக்கு பெங்களூர் வடக்கு தொகுதியில் எட்டு புள்ளி ஆறு நாலு சதவீதம், பெங்களூரு புறநகரில் எட்டு புள்ளி மூணு ஒன்பது சதவீதம் என சராசரியை விடவே ஒரு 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 பர்சன்ட் இரண்டு பர்சன்ட் குறைவாகத்தான் இந்த வாக்கு சதவீதம் என்பது பதிவாகி இருக்கின்றது. தற்பொழுது காலை இருந்ததை விட தற்பொழுது சற்று கூட்டம் குறைவாக இருப்பதை நம்மால் காண முடிகிறது. நான் இருக்கக்கூடிய இந்த அனேபாலியா என்ற பகுதியில் தான் ஒரு வாக்குச்சாவடியில் இருக்கேன். இங்கேயும் கூட மக்கள் வரிசையில் இருந்து வாக்களிச்சிட்டு இருக்காங்க. ஆனாலும் கூட இது காலையில் இருந்த நிலவரத்தை விட சற்று குறைவாக இருக்குது. இதுக்கு காரணம் தற்பொழுது வெயிலினுடைய தாக்கம் சற்று அதிகரிக்க தொடங்கி இருக்கின்றது. இதனால் மதிய வேளையில் இந்த வாக்குப்பதிவு சதவீதம் இன்னும் குறைவதற்கான வாய்ப்புகள் கூட இருப்பதாக தெரிகிறது. இங்கே இருக்கக்கூடிய வாக்காளர்கள் இருக்காங்க, வாக்களிச்சுட்டு வந்திருக்காங்க. நம்ம அவங்க கிட்ட பேசலாம். இப்போ எத்தனை மணிக்கு வந்தீங்க, எவ்வளோ நேரம் நின்னீங்க, ஏற்பாடுகளை எப்படி செஞ்சிருந்தாங்க, வாக்களிச்சுட்டு வந்திருக்கீங்க?
எல்லாம் நல்ல சந்தோஷமாக இருக்குது. ஏற்பாடெல்லாம் நல்லா செஞ்சுருக்காங்க. மக்கள் வெயில் கா இதில் இருந்தால் கூட நல்ல மாதிரி வந்து வாக்களிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் மக்கள் கூட்டம் அதிகம் கம்மியாக இருக்குது. சாயங்கால வேளையில் நல்ல ஓட்டு விழுவுன்னு நான் நம்புகிறேன்.
போன எலெக்ஷனுக்கு இந்த எலெக்ஷனுக்கு எப்படி டிஃப்ரெண்ட் இருக்குது? காலையில் நேரமே பூத்தில் போன எலெக்ஷனுக்கு எப்படி இருந்தது கூட்டம், இப்போ எப்படி இருக்கு?
போன எலெக்ஷனுக்குனாக்கா அப்போ வந்து மக்கள் கூட்டம் அதிகமாக இருந்துச்சு, எம்எல்ஏ எலெக்ஷன். அப்போ வந்து வெயில் தாக்கம் அவ்வளோ இருந்ததில்லை. இப்போ வெயில் தாக்கம் ஜாஸ்தி இருக்கிறதுனால மக்கள் வெளியே வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க.
இவர் கூறியதை போலத்தான் தற்பொழுது இந்த வெயிலினுடைய தாக்கம் சற்று த அதிகரிக்க தொடங்கி இருக்கின்றது. இது வெயில் காலம் என்பதாலும் கூட பகல் நேரத்தில் இந்த வாக்குப்பதிவு சதவீதம் இன்னும் குறைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தான் இங்கே இருக்கக்கூடிய வாக்காளர் சொன்னதை கூட நம்ம கேட்டோம். ஆனால் ஒன்பது மணி நிலவரப்படி ஒன்பது புள்ளி இரண்டு ஒன்று சதவீதம் அளவிற்கான அந்த வாக்குகள் தற்போது வரைக்கும் பதிவாக இருப்பதாக தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக தெரிவித்திருக்கிறது.
குணசேகரன், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.